Hi friends, welcome to Mahima garden.
Hi friends, Magan.
இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்?
கத்திரிக்காய் பறிக்க போகிறோம்.
உருளைக்கிழங்கு பறிக்க போகிறோம். பொட்டேட்டோ, ஏர் பொட்டேட்டோ பறிக்கலாம் வாங்க.
உங்களுக்கு பற்றிடும்
சொல்லு, பொட்டேட்டோ நம்ம இதை பறிக்கலாமா?
பைதான்.
ஆ ஓகே. கொஞ்சம் பெருசாகிடுச்சு, இதை நம்ம பறிச்சிடலாங்க. போன வீடியோக்கு முந்தின இதை நான் காட்டியிருப்பேன். பாருங்க, குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு.
அம்மா பத்திடு.
இப்போ எல்லாம் பெருசாகிடுச்சு. இதை நாம் இப்போ பறிக்கலாம்.
அங்க ஒன்று, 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 அங்க ஒன்று.
ஒரு 3 கிழங்கு நல்லா பெருசாக இருக்குது. பாருங்க, சிறுவனோடனே வந்துருச்சு. இல்லை பூமியில் வருது இல்லை, அந்த மாதிரி கிழங்காட்டம் தான் இருக்குது. இது ஏர் பொட்டேட்டோங்க. இது ஆனால் கட் பண்ணால் வேணால் பச்சையாகவே இருக்குமோ எனக்கு தெரியலையே. இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் சின்ன சைஸ் தான். பறிச்சு பாருங்கள். கொடி உருளை இன்னும் நிறையா இருக்குது. நாங்கள் 3 இருந்தது பெருசாக, அதை பறிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. இதெல்லாம் பெருசாகட்டுங்க. இது ஒரே ஒரு கிளையில தான் வந்திருக்கு. அப்புறம்
அண்ணா அங்க கத்திரிக்காய் பறிக்கலாம்.
ஓகே, ஒயிட் கத்திரிக்காய் இது, இதையும் பறிச்சிக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றாவே இல்லைங்க, எல்லாம் வாடி இருக்குது. மழை வந்ததுன்னு விட்டோம். 2-3 நாளாக மாடிக்கு வரல. இப்போ எல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி போச்சு. பிறகு வெண்டைக்காய் பாருங்க, இது விதைக்காக விட்டுட்டோம். இங்கே பாருங்கள் வெண்டைக்காய், இங்கே ஒரு வெண்டைக்காய்.
மெழுகுட்டுது.
இது இங்கே பாருங்கள் விதையாயிடுச்சு. குத்துது. இங்கே பாரு, குத்து சோப்பு பாரு, எல்லாம் சோப்பு வந்துருச்சு. இதுவும் விதைக்கி விட்டுட்டாங்க. இங்கே ஒரு செடியில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேங்க. நாங்கள் பீன்ஸ் போட்டிருக்கிறோம், அதை காட்டுறோம் பாருங்கள். பீன்ஸ் செடி இங்கே பாருங்கள், எல்லாம் பீன்ஸ் செடி.
மீன் செடியா?
இதுதான் பூ பூத்துருக்கு. காய் வச்ச வாட்டி காட்டுறேங்க. இதுதான் பீன்ஸு பாருங்க, காய் வச்சிருக்குங்க. ஏ குட்டி குட்டியாக காய் இருக்குது. இங்கே பாரு, அதுதான்.
நான் அணினா
ஏய் அதை பறிக்காத. இங்கே பாருங்க, இதுவும் செடி பீன்ஸ் தான். இங்கே ஒரு பீன்ஸ் செடி இருக்குது. 3 செடி மொத்தமாக போட்டிருக்கிறோம். அங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, வரி கத்திரி, இதையும் பறிச்சிடலாம்.
என்ன பண்ண வாடா.
இதெல்லாம் குட்டி குட்டியாக ஆயிடுச்சு. இது ரொம்ப சொத்தையாயிடுச்சு. பச்சை மிளகாலாம் நிறையா இருக்குது, பறிச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க, சாமந்தி பூ விட்டுருச்சு. மார்கழி மாதத்தில் சாமந்தியெல்லாம் பாருங்கள், மொக்கு நிறையா இருக்குது. பூ எல்லாம் வெடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றா இப்போ தான் வெடிச்சிட்டு வருது. இங்கேயும் நிறையா இருக்குது பாருங்க. அது ஒரு கலையில் நிறைய பூ இருக்குது. இங்கே பூ, இங்கே மிளகாலாம் இங்கே இருக்குது. பறிச்சிடலாம், பழுத்து போய் கிடக்கு.
அம்மா
நிறையா பச்சை மிளகாய் இருக்குதுங்க. கொய்யாக்காய் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக.
அங்க கொய்யாக்கா.
கொய்யாக்காய் ஒரு 2-3 இருக்குது மரத்தில். இது கொஞ்சம் பெருசாகட்டும். இது வேணாங்கண்ணே, காயாக தான் இருக்குது, வேணாம்.
வேணும் வேணும்.
சப்போட்டா வந்துருச்சுங்க. சப்போட்டா பாருங்க. ஏய் தம்பி சப்போட்டா போடுறா, பெருசாயிடுச்சு. சப்போட்டா இன்னும் பழுக்கலை, பழுத்த வாட்டி அதை பறிக்கலாம்.
அம்மா அம்மா கேளு போலாமா?
இங்கே 2 காய் இருக்குது. இப்போ பிஞ்சு எல்லாம் வைக்குதுங்க.
அம்மா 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 கேளு போலாமா?
மேலையெல்லாம் காய் இருக்குது. போகலாமா? பாருங்க மூக்குத்தி அவரை. இதில் இந்த கொடியில் அப்படி இந்த கொடியில எல்லாம் படந்துங்க. ஒரு மூக்குத்தி அவரை தான். இங்கெல்லாம் காய் வச்சிருக்கு. மேலே பாருங்க பூ, அந்த பூ அப்படிதான் இருக்கும். மூக்குத்தி அவரை பூ பர்பிள் கலரில்.
என்னக்கா
அங்கே நிறைய பூ வச்சிருக்கு, காயும் வைக்கும். இந்த விதையெல்லாம் எடுத்து நாங்கள் வச்சுருக்குறோங்க. அப்பப்போ தேவைப்பட்டால் நாம் போட்டுக்கலாம். இது டக்குன்னு உடனே வந்துடும் இந்த செடி. இதெல்லாம் பராமரிப்பு கம்மி தான். இதனால் ஈஸியாக வளர்த்தலாங்க.
இது வச்சு
இது அவரைக்காய் மாதிரியே தான் பொரியல் பண்ணணும், சூப்பராக இருக்கும்.
டோலார் வச்சு
வெள்ளரிக்காய் கொடி பாருங்க, காஞ்சே போயிடுச்சு. இதுலேருந்து பழமே பழுத்துருச்சு. ஆனால் இது கட் பண்ணவே முடியல. எவ்வளோ பழம் இருக்குது குட்டி குட்டியாக. இங்கே பாருங்க, தரேன் நான் தானே போய் நின்று. இதெல்லாம் வெள்ளரி பழங்க. எவ்வளோ பழம் இருக்குது பாருங்க.
காயாவும் சாப்பிடலாமா?
காயாகவும் சாப்பிட்லாம். உப்பு தடவி மிளகாவெல்லாம் போட்டு காயாகவும் சாப்பிட்லாம்.
பழம் இனிப்பா இருக்குமா இல்ல?
பழமும் நல்லாயிருக்கும், பழம் டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய் போட்டிருந்தோம் பாருங்க, இது எல்லாமே காஞ்சி போச்சு. எல்லாம் செடியெல்லாம் பராமரிப்பு கம்மியானதுனால காஞ்சி போச்சு. இங்கே ஒரு மூக்குத்தி அவரை பாருங்க, காஞ்சி போயும் அவரைக்காய் மட்டும் பச்சையாக இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால மேல் மாடிக்கு நாங்கள் வரலைங்க. அதனால் எல்லாம் இப்போ செடிங்கெல்லாம் வந்து காஞ்சே போச்சு. 2 நாள் வெயில்லையே தண்ணி ஊற்றலை நாங்கள். இந்த முருங்கை மரம் மட்டும் பாருங்க, பூ கொஞ்சம் பூத்துருக்கு. ஒரே ஒரு காய், ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் அங்கே விட்டுருக்கு. பாருங்க, ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் இருக்குது. இந்த மாதுளையும் பாருங்க, எல்லாம் தலையெல்லாம் கொட்டிருச்சு. எல்லாம் இந்த மழைக்கு தலை ஃபுல்லாக கொட்டிருச்சுங்க. ஆனால் தலை ஃபுல்லாக கொட்டினாலும் இப்போ பாருங்க எல்லாம் பூ வைக்குது. எல்லாம் இந்த மாதத்துக்கு எல்லாம் எல்லா செடியுமே பூ வைக்குதுங்க. தலையே இல்லை, ஆனால் பூ மட்டும் வச்சிட்ருக்கு. பழம் 2 பழமும் இருக்குது. பழம் பாருங்க, எல்லாம் பழுத்து அணிலே எல்லாம் சாப்பிட்டாங்க. ஒரே ஒரு காய் தான் இருக்குது. அத்தி பழம் பாருங்க, இந்த மரத்தில் என்ன காயாக தான் இருக்குது. இங்கே 2 கடையில் இருக்குது. இங்கேயும் தான் மாதுளை எல்லாம் பூ விட்டுட்டு இருக்குது. பீக்கங்காய் போட்டிருக்குறேங்க. மறுபடியும் பாருங்க பூ விட்டு இப்போ பாருங்க பீக்கங்காய் பிஞ்சு எல்லாம் விட்டுருக்குது. இது ரெண்டாவது டைமாக போட்டிருக்கிறோம். அப்பயும் இந்த பிஞ்சுங்க பாருங்க கருவி கருவியே தான் போகுது. அங்கே பாரு பிஞ்சு கருவி போச்சு. இது வந்து தம்பட்டை அவரைங்க. பாருங்க செடி இப்படி தான் வருது தம்பட்டை அவரை. நான் இது கொடியாக அப்படியே சுற்றி விட்டுருக்குறேன். இலை பெருசு பெருசாக இருக்குங்க பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்குது. இங்கே பாருங்க சொரக்காய் இது போட்டிருக்குறோம். இது ஒரே கிரோ பேக்கில் ரெண்டு விதை ஒன்றா ரெண்டுமே வந்துருச்சு. நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ 2 செடி வருதுங்க. இது கயிறு கட்டி விட்டுருக்கு. கயிறு கட்டி விட்டு அது வந்து போச்சு.
அத்தை பத்திட்டேன்.
என்னது இது?
ஸ்டார்
தாத்து.
கீழ் மாடியில் பாருங்கள், தக்காளி இருக்குது, இதை பறிச்சுக்கலாம். 2 தக்காளி இருந்துச்சுங்க, இது வெடிச்சிருச்சு. குடமிளகா 3 இருக்குதுங்க. கேப்சிகம் இங்க பாருங்க, நல்லா பெருசாகவே 3 இருக்குது. அதெல்லாம் என்ன பிஞ்செல்லாம் வைக்கிது பாருங்கள். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே மேலே ஒன்று. நிறைய குடமிளகா இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக கலரு சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறி அறுவடை இவ்வளோதாங்க, கம்மியாயிடுச்சு. வந்து பராமரிப்பு கம்மியானதுனால நமக்கு அறுவடையும் கம்மியாக கொடுத்துருக்குதுங்க.
பாய் மா.
பாருங்க, இவ்வளோதான் அறுவடை.
தாத்தி
நானும் எங்கள் பேராண்டியும் தாங்க போய் இந்த அறுவடையெல்லாம் பண்ணிட்டு வந்தோம்.
தாத்தி தாத்தி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்
இந்த பையனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.